ஹாய் ஹலோ கைஸ், நான் உங்கள் பிளாடெக்ஸ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சீரீஸ் இந்த உலகத்தோட பெஸ்ட் சீரீஸ் பிரேக்கிங் பேட். இந்த கதையோட ஒன்லைன் பார்த்தீங்கன்னா, சாதாரண கெமிஸ்ட்ரி வாத்தியாராக இருக்கிற நம்ம ஹீரோ எப்படி போதைப் பொருள் தயாரிப்பில் கிங் ஆனார், அதான் இந்த அஞ்சு சீசனோட கதையே. அதுக்குமா இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பழசாக இருக்கிறவங்க லைக் பண்ணிட்டு போங்க. இப்போ வாங்க ஃபர்ஸ்ட் எபிசோட்குள்ளே போகலாம். எபிசோடோட ஸ்டார்டிங்கில் ஒருத்தர் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காரு. இவர் தான் நம்மளோட ஹீரோ வால்டர் ஒயிட். நம்ம ஹீரோக்கு இன்னைக்கு ஐம்பதாவது பர்த்டே. அதனால் அவங்க ஒய்ஃப் ஸ்கைலர் அவர் சாப்பிட்ற சாப்பாடில் ஐம்பதுன்னு போட்டு கொடுக்குறாங்க. நம்ம ஹீரோ வால்டருக்கும் ஸ்கைலருக்கும் ஒரு பையன் இருக்கான், வால்டர் ஜூனியர். கட் பண்ணா வால்டர் அவர் கெமிஸ்ட்ரி சாராக வேலை பார்க்குற ஸ்கூலுக்கு வராரு. ஒரு பையன் ஜூனியருக்கு கால் கொஞ்சம் சரியில்லை, அதனால் சேஃப்டி ஸ்டிக்ஸ் வச்சு தான் நடக்கிறான். கட் பண்ணால் நம்ம வால்டர் பசங்களுக்கு கெமிஸ்ட்ரி நடத்திக்கிட்டு இருக்காரு. அங்கே ஒரு பணக்கார வீட்டு பையன் அவன் ஆளு கூட பேசிக்கிட்டு இருக்கான். வால்டர் கத்துறாரு. அப்படியே அந்த சீன் அங்கே முடியுது. நம்ம வால்டர் வீடு ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி. அதனால் கிளாஸ் முடிஞ்சனுமே அவர் கார் வாஷ் கம்பெனிக்கு போவார். ஒரு நாள் கார் டயரை வாஷ் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த பணக்கார பையனோட கார் அதை அந்த பையன் பார்த்துடுறான். அதனால் அவன் நல்லா டயரை தேய்ச்சி கழுவுங்க சார்னு சொல்கிறான். வால்டருக்கு அதை கேட்டுமே டென்ஷன் ஆகுது. ஆனால் நம்ம நேரம்னு அவர் விட்டுறாரு. அவர் வீட்டுக்கு போனால் எல்லாரும் சர்ப்ரைஸ்னு கத்துறாங்க. என்னன்னு பார்த்தா இன்னைக்கு அவரோட ஐம்பதாவது பர்த்டேல. அதனால் அங்கே ஒரு மொட்டை இருக்கார். அவர் பேர் ஹேங்க். ஹேங்க் யாரும் இல்லை, ஸ்கைலரோட சிஸ்டர் மேரியோட ஹஸ்பண்ட் தான் அவர். இப்போ ஹேங்க் சொல்கிறாரு, நான் டிவியில் பேச போகிறேன், அதனால் டிவி ஆன் பண்ணுங்கன்றாரு. என்னென்னு பார்த்தா நம்ம ஹேங்க் அமெரிக்க போதை தடுப்பு அதிகாரி. அதனால் அவர் ஒரு சின்ன கேங்கை பிடிச்சிருக்கத நியூஸில் காட்டுறாங்க. அதை பார்த்து வால்டர் ஷாக் ஆகுறாரு. ஏன்னா சின்ன கேங் கிட்ட இவ்வளோ பணமானு. அதுக்கு ஹேங்க் சொல்கிறாரு, உனக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் சொல்லு வால்டர், அடுத்த ட்ரக் பஸ்டரில் நான் உன்னை அங்கே கூப்பிட்டு போகிறேன்னு. வால்டரும் சரின்னு சொல்கிறாரு. அடுத்த நாள் காலையில் கார் வாஷ் கம்பெனியில் வால்டர் வேலை பார்க்கும் போது அங்கேயே அவர் மயக்கம் போட்டு விடுறாரு. ஆம்புலன்ஸில் போகும்போதே அந்த நர்ஸ் கிட்ட சொல்கிறாரு, என்கிட்ட காசு இல்லை, என்னை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகாதன்னு. இல்லை சார், நீங்கள் சின்ன செக்கப் மட்டும் பண்ணிக்கோங்கன்னு அந்த நர்ஸ் சொல்கிறாங்க. வேறு வழியே இல்லாமல் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணுறாரு. ஆனால் டாக்டர் ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுறாரு, உங்களுக்கு லங் கேன்சர் இருக்குது சார், தேர்ட் ஸ்டேஜ். அதுக்கு வால்டர், நான் தான் சிகரெட்டே அடிக்க மாட்டேனே, எப்படி எங்கே வரும்ன்றாரு. அதுக்கு டாக்டர் சொல்கிறாரு, அதெல்லாம் அடிக்காமே வரும் சார், இதுக்கு ஒரு வழி இருக்குது சார், ஹீமோதெரபி, நீங்கள் அடுத்த அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்கன்றார். இதை பற்றி வால்டர் ஸ்கைலர்ட்டையும் ஜூனியர்ட்டையும் யார்ட்டையுமே சொல்லலை, ஏன்னா அவங்க வருத்தப்படுவாங்கன்னு. வாழ்க்கையை வெறுத்து உக்காந்துருக்கும் போது ஹேங்க் ஃபோன் பண்ணி நாளைக்கு ஒரு ட்ரக் பஸ்டர் இருக்குது வரியான்னு கேட்க நம்ம வால்டரும் சரின்றாரு. இந்த இடம் தான் நம்ம ஹீரோவோட வாழ்க்கையை மாற்ற போகுது. அடுத்த நாள் ஹேங்க் அப்புறம் அவர் ஃப்ரெண்டு ஒரு போலீஸ் அப்புறம் வால்டர் மூணு பேர் அந்த இடத்துக்கு போகிறாங்க. வால்டர் நான் உள்ளே போகவான்னு கேட்க அவங்க ரெண்டு பேரும் வால்டர் அங்கேயே விட்டுட்டு போயிடுறாங்க. அப்போ ஒருத்தன் ரூஃப் மேலேருந்து கீழே விழுகிறான். யாருன்னு பார்த்தா நம்ம வால்டரோட ஸ்டூடெண்ட் ஜெஸ்ஸி பிங்க்மேன். நம்ம ஜெஸ்ஸி பிங்க்மேனும் அந்த ட்ரக் கேங் மெம்பர் தான். அவன் அங்கேருந்து தப்பிச்சிட்டான், ஏன்னா போலீஸ் வந்துட்டாங்கன்னு. அன்னைக்கு நைட் வால்டர் ஜெஸ்ஸியோட வீட்டுக்கே போயிட்டார். ஜெஸ்ஸியும் வால்டரை பார்த்தனுமே, உங்களுக்கு என்ன சார் வேணும், என்ன போலீஸ்கிட்ட சொல்ல போகிறீங்களா?
அதுக்கு வால்டர், நான் ஒன்றும் அதுக்காக வரல, நம்ம ரெண்டு பேரும் பார்ட்னர்ஸாக இருக்கலாம். பார்ட்னர்ஸா? உங்களுக்கு ட்ரக்கெல்லாம் விற்க தெரியுமா? விற்கலாம் தெரியாது. இப்போ ட்ரெண்டில் இருக்கிறது மெத்து தானே, அந்த கிறிஸ்டல் போதைப் பொருள் தான். அந்த மெத்தை என்னால் உருவாக்க முடியும். சார், நான் ஆல்ரெடி வேறு ஒருத்தங்கிட்ட வாங்கி விற்றுருக்கேன். உங்ககிட்ட வாங்கினா எனக்கு என்ன லாபம்? மற்ற மெத்தெல்லாம் ப்ளூ கலரில் இருக்கும், ஆனால் நம்ம இது கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். ஜஸ்ட் ஓகே சொல்கிறாரு. போதைப்பொருள் உருவாக்குறதுக்கு நிறையா இன்ஸ்ட்ருமெண்ட் வேணும். நம்ம வால்டர் அதை அவர் கெமிஸ்ட்ரி லேப்லேருந்தே எடுத்துக்கிறாரு. இப்போ அவர்கிட்ட எல்லாமே இருக்குது. ஆனால் அது செய்ய ஒரு நல்ல இடம் வேணும். அதனால் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஒரு ஆர்வி ட்ரக் வாங்கி அதுக்குள்ளே செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அவரோட அவுட்ஃபிட் பார்த்தீங்கன்னா வெறும் ஜட்டியோட குக் பண்ணுறாரு. ஒரு வழியாக கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த மெத்தை குக் பண்ணி முடிச்சிட்டாரு. ஜெஸ்ஸி அதை பார்த்துட்டு ஷாக் ஆறான். என்ன இவ்வளோ கிறிஸ்டலாக இருக்குது, இது யாருமே செஞ்சதில்லைன்றான். இதை நான் கிரேசி கிட்ட காட்டி இதை மட்டும் அவன் வாங்கிட்டானா நம்ம காட்டில் மழை தான் பெய்ய போகுதுன்னு பாருங்களேன் அப்படின்றான். கிரேசியோட வீட்டுக்கு போனால் அவன் செம்ம கடுப்பில் இருக்கான். ஏன்னு பார்த்தா கிரேசி ஆள் தான் போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டாரு. ஜெஸ்ஸி தப்பிச்சிட்டான்ல அதனால். அதுக்கு ஜெஸ்ஸி சொல்கிறான், கிரேசியை அதை விடு, இதை பாரு, மெத்தை காட்டுறாரு. கிரேசி அந்த மெத்தை பார்த்துட்டு என்னடா இவ்வளோ கிளியராக இருக்குது, இதை யாரா செஞ்சவன், அவனை எனக்கு காட்டுறான்றாரு. ஜெஸ்ஸியும் கிரேசியை கூட்டிகிட்டு போய் வால்டரை காட்டுறான். கிரேசி கூட வந்தவன் சொல்கிறான், இவன் தான் அன்னைக்கு ட்ரக் பஸ்டரில் போலீஸ் கூட இருந்தவேன்னு. கிரேசி கன் எடு. ஜெஸ்ஸி பயத்தில் ஓடுறான். அப்போ அவன் தவறி கீழே விழுந்து மயக்கமாறான். கிரேசி கன் எடுத்து காட்டி நீ எங்களை குரூப்பாக மாட்டிவிட பார்க்குறியான்னு கேட்குறான். இதுக்கும் போலீஸ்க்கும் சம்மந்தமே இல்லை, என்னை நம்புன்னு வால்டர் சொல்கிறாரு. எனக்கு காசு தான் வேணும், அதுக்காக தான் நான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்றாரு. நீ இப்பயும் என்னை நம்பலைனா கிறிஸ்டல் கிளியரான இந்த மெத்தை எப்படி தயாரிக்கிறதுன்னு உனக்கு நான் சொல்லித்தரேன், நீயே செஞ்சு நீயே விற்றுக்கோ. கிரேசிக்கு இந்த ஆஃபர் பிடிச்சிருக்கு, ஸோ ஓகேன்னு சொல்கிறான். ஆர்விக்குள்ளே வரான். மெத்து தயாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. கிரேசியோட ஒருத்தன் வந்தால அவன் சிகரெட்டை பற்ற வைக்கிறான். டேய், இதில் லைட்டாக தீப்பொறி பட்டாலும் அவ்வளோதான், தூக்கி போடாத, இதெல்லாம் கெமிக்கல் இருக்குடா, நீ பாட்டு எதாவது பண்ணிக்கிட்டு இருக்காதன்னு வால்டர் சொல்கிறாரு. அவனும் அதை தூக்கி போட்டான். வால்டருக்கு தெரியும் அவங்க எப்படினாலும் இவனை கொன்றுவாங்கன்னு. அதனால் அவர் செஞ்சுட்டு இருக்கும் போதே ஒரு பவுடர் எடுத்து கொட்டுறாரு. புஃப்னு புகை வருது. நம்ம ஆள் தலை தெரிச்சு ஓடுறாரு. ஓடிட்டு அந்த வேனோட டோரை பிடிச்சி அவங்கள வெளியே வர முடியாத அளவுக்கு பண்ணுறாரு. கரெக்டாக அவங்க அந்த கதவை ஷூட் பண்ணுறாங்க. நம்ம நல்ல வேளை கொஞ்சம் கீழே இருக்கிறனால அவர் தப்பிச்சிட்டாரு. கொஞ்ச நேரத்தில் எந்த சவுண்டும் வரல. ரெண்டு பேரும் மயக்கம் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க கீழே. ஜெஸ்ஸியை போய் எழுப்புறாரு. அப்போ தான் நோட் பண்ணுறாரு ஏதோ சூடான காற்று வருதுன்னு. என்னன்னு பார்த்தா அவன் போட்ட சிகரெட்டு பற்றி எரியுது. வால்டர் அதை அணைக்க ட்ரை பண்ணுறாரு, ஆனால் முடியலை. இங்கிருந்தால் மாட்டிக்குவோன்னு வண்டியை எடுத்துகிட்டு கிளம்புறாரு.
அந்த மயக்க மருந்து இவரை தான் பண்ணிரும்னு மாஸ்க் போட்டுக்கிறாரு. போகும்போதே வண்டியை பள்ளத்துக்குள்ளே விட்டுறாரு. ரிவர்ஸும் எடுக்க முடியலை. தூரத்தில் சைரன் சவுண்டு வேற கேட்குது. அதனால் கிரேசியோட கன்னை எடுத்துக்கிட்டு அப்புறம் ஒரு கேமரா எடுத்துகிட்டு ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஸ்கைலர், நீ தான் என்னோட உலகம். ஜூனியர், எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். அப்பா உன் கூட இருக்க மாட்டேன்னு சொல்லி அழுகிறாரு. கன்னை நீட்டி நிற்கிறாரு. பார்த்தா அந்த சைரன் போலீஸ் இல்லை, ஃபயர் என்ஜின் வருது. அவன் பற்ற விட்டு போனானே, அதனால் ஃபயர் என்ஜின் வந்துருச்சு. அதை பார்த்துட்டு இதுக்காடா பயந்தோன்னு நினைக்கிறாரு. இப்போதான் அவர் மூச்சே விழுறாரு. ஜெஸ்ஸி மயக்கத்துலேருந்து எந்திரிச்சு வந்துட்டான். ஏ கெமிஸ்ட்ரி, ஏன் வண்டியை காவால சொருகி இருக்கேன்னு கேட்க, எனக்கு ஆசை அதான் சொருகுனேன். இந்த சீரீஸோட ஃபர்ஸ்ட் சீசன் ஸ்லோவாக தான் ஆரம்பிக்கும்.
அப்படின்னு சொல்லி அப்படியே இந்த எபிசோட் முடியுது.
ஆனால் அடுத்தடுத்து பயங்கரமாக இருக்கும். இதை பார்க்கணுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ எப்படி இருந்துச்சு ஃபர்ஸ்ட் எபிசோட்? எபிசோட் எப்படி இருந்துச்சுன்னு காமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you guys.